நீலகிரி மாவட்டம் குன்னூரில் புதிதாக திறக்கப்பட்ட அரசு கலைக்கல்லூரி பெருமை அளிப்பதாக செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் தெரிவித்தார். தமிழக உயர்கல்வித்துறையின் சார்பில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் கொலகாந்த நத்தம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் பதினோரு அரசு கலைக்கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்லூரிகளை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தலைமைச் செயலகத்தில் காணொலி வாயிலாக துவக்கி வைத்தனர். இதனையொட்டி நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் அறிஞர் அண்ணா மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக துவங்கப்பட்டது. குன்னூர் அரசு கலைக்கல்லூரி விழாவில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், அரசு கொறடா ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். விழாவில் அரசு கொறடா ராமச்சந்திரன் பேசும்போது, குன்னூரில் புதிதாக துவக்கப்பட்டுள்ள அரசு கலைக்கல்லூரிக்கு இருநூற்று எழுபது பேருக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் எட்நூறுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்துள்ளன. புதிதாக கட்டடம் கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேல் மாணவர்கள் இந்த கல்லூரியில் பயில்வதற்கு வருவார்கள். நாட்டிலேயே தமிழகத்தில்தான் உயர்கல்வி பயில்வதில் ஐம்பத்து மூன்று சதவீதம் பயின்று வருகின்றனர். மற்ற மாநிலங்களில் இருபத்தி மூன்று சதவீதமே உள்ளது. தமிழகத்தில் கல்வித்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் அளித்த பேட்டியில், இன்று தமிழக முதல்வரார் முதல்வரால் பதினோரு கல்லூரிகளை காணொலி வாயிலாக துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு மானிய கோரிக்கையில் அறிவித்ததன் அடிப்படையில் பதினோரு கல்லூரிகள் தற்போது துவக்கப்பட்டுள்ளது. இதில் நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் இந்த கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக கோரிக்கையாக இருந்த இந்த கல்லூரி திறக்கப்பட்டதால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிகவும் பெருமை அளிக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த அரசு கொறடா ராமச்சந்திரன் மற்றும் நீலகிரி தொகுதி எம்பி ராசா ஆகியோரின் முயற்சியால் இந்த கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
மற்றும் அறிவியல் கல்லூரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரத்தால் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த ஆண்டு மானிய கோரிக்கையில் அறிவித்ததன் அடிப்படையில் இந்த கல்லூரி இன்று துவங்க இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் இன்றைக்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சீரோடும் சிறப்போடும் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு இன்றைக்கு அவருடைய திருக்கரத்தால் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே அன்றைக்கு சென்னையிலே மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் அதேபோல் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் உயர் அதிகாரிகள்லாம் கலந்து கொண்டு அங்கே துவக்கி வைத்தார்கள். காணொலி காட்சி மூலமாக நாங்கள் இங்கே குன்னூரில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது உள்ளபடி பெருமைக்குரிய நிகழ்வாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக இந்த பகுதியினுடைய கோரிக்கையாக இருந்ததை நம்முடைய அரசு தலைமை கொறடா அவர்களும் அதேபோல் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அரசு தலைமை கொறடா மாண்புமிகு அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களும், அதே போல நீலகிரி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் மரியாதைக்குரிய ஆ ராஜா அவர்கள் போன்றவர்களெல்லாம் முயற்சி எடுத்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றவுடன் அந்த இன்றைக்கு இந்த கல்லூரியை அறிவித்தார்கள். அந்த வகையில் விரைவாக இந்த கல்லூரி துவங்கி இருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த இங்கு இந்த பகுதியிலிருந்து ஊட்டி போன்ற பகுதிக்கு தான் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிக்கு இன்றைக்கு மாணவர்கள் மாணவிகளும் இங்கேயே இன்றைக்கு பயிலக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறந்த கல்லூரியாக இது திகழும் என்பதில் எந்த அளவு சந்தேகம் இல்லை.